வணக்கம், இது தெற்கின் குரல். நான் டி அருள் எழிலன். மூன்றாவது முறையாக பிரதமராக மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்து பதினோரு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இந்த பதினோரு ஆண்டுகளிலும் ஜனநாயகம் கேலி கூத்தாக்கப்பட்டுள்ளது. அரசியல் சாசனம் மிக மோசமாக சிதைக்கப்படுகிறது என எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்துகிறது. பணமதிப்பிழப்பு நடவடிக்கை முதல் பல்வேறு நடவடிக்கைகளை பேரிடர் போல நாடு சந்தித்தாலும் இன்று வாக்கு திருட்டு மிகப்பெரிய அளவில் பேசப்படுகிறது. அதை தொடங்கி வைத்தவர் ராகுல் காந்தி. பீகார் தேர்தல் பற்றி எரிந்து கொண்டிருக்கும் நிலையில் வாக்காளர் அதிகார பேரணியை ராகுல் காந்தி அவர்கள் நடத்தி வருகிறார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பீகார் சென்று ராகுல் காந்தியை சந்தித்து அந்த பேரணியில் கலந்து கொண்டு தனது முழுமையான சித்தாந்த ஆதரவையும் வலிமையையும் அவருக்கு கொடுத்துள்ளார். இதுபோன்ற ஒரு சூழலில் முன்னாள் உள்துறை அமைச்சரும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவருமான ப சிதம்பரம் அவர்களை சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.
வாக்கு திருட்டு பற்றி அதிக அளவு ராகுல் காந்தி பேசினார். இப்போது ஒரு பீகாரில் ஒரு வாக்காளர் விடுதலை பயணம், அதிகார பயணம் அப்படின்னு ஒன்று நடத்துகிறாரு. இது ஏன் இந்த பயணம், ஏன் மக்களை திரட்டி இப்படி ஒரு பயணத்தை நடத்த வேண்டிய தேவை உருவானது?
வாக்காளர் பட்டியலில் பிழை இருக்கு என்பது மகாராஷ்டிரா தேர்தலுக்கு பிறகு, கர்நாடகா தேர்தலுக்கு பிறகு தெரிந்தது. அந்த ஆதாரங்களை வெளியில் சொன்னால் கூட தேர்தல் கமிஷன் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இடையில் திடீரென்று தீவிர மறுதிருத்தம், மறுபரிசீலனை என பீகாரில் ஆரம்பிச்சிருக்காங்க. பீகாரில் தேர்தல் என்பது அக்டோபர் மாதம் பின்பகுதியில், நவம்பர் மாதம் முன்பகுதியில் நடக்கும். ஜூலை மாதத்தில் இந்த எஸ்ஐஆர் என்ற திருத்தத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. தேர்தலுக்கு நான்கு மாதங்களுக்கு முன்னால் இதை போன்ற திருத்தம் இதுவரை நடந்ததே கிடையாது, நடந்ததே கிடையாது எந்த மா மாநிலத்திலையும். அதில் ஒரு பெரிய குண்டை போட்டிருக்காங்க. அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறோம். எப்படி நீக்கினாங்க? நோட்டீஸ் கொடுத்தாங்களா? விசாரணை நடந்துச்சா? ஒரு ஆய்வு நடந்துச்சா? ஒன்றுமே கிடையாது. திடீரென்று அறுபத்தஞ்சு லட்சம், இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்து விட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஏழு லட்சம் பேர் இரட்டை பதிவுங்கிறாங்க. முப்பத்தி ஆறு லட்சம் பெர்மனன்ட்லி ரீலொகேட்டட், அதாவது நிரந்தரமாக குடிபெயர்ந்திருக்கிறார்கள். இந்த மாதிரி பதமே சொல்லே அர அரசியல் சாசனத்திலேயோ இல்லை தேர்தல் சட்டத்திலேயோ கிடையாது. தேர்தல் சட்டம்ங்கிறது மூணு தான். ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, எலெக்ஷன் ரூல்ஸ் விதிகள், மூணு தான் தேர்தல் சட்டம். இந்த சட்டத்தில் இந்த மாதிரி சொல்லே கிடையாது, பதமே கிடையாது, சொற்றொடரே கிடையாது. முப்பத்தாறு லட்சம் பேர் நிரந்தரமாக குடிபெயர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறாங்க. குடியேற்றம்னு சொல்லலை, குடி பிறர் குடி மாறி இருக்கிறார்கள், குடி பெயர்ந்திருக்கிறார்கள், அது தெரியாது.
இடம் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள்.
பெர்மனன்ட்லி ரீலொகேட்டட். இப்போ நான் டெல்லியில் இருக்கிறேன். வருஷத்தில் மொத்தம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள்னு எடுத்தால் நான் ஒரு முந்நூறு நாட்கள், இரநூத்தி எண்பது நாட்கள், முந்நூறு நாட்கள் டெல்லியில் இருக்கிறேன். நான் டெல்லிக்கு குடிபெயர்ந்துட்டேனா? நான் டெல்லியிலையா ஓட்டு போடுறேன்? என் பேரை தமிழ்நாடு பட்டியல் வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கி அவர் பர்மனன்ட்லி ரீலொகேட்டட் அப்படின்னு சொன்னால் நான் ஏற்றுக்குவேனா? முப்பத்தாறு லட்சம் பேர் ஒன்றும் சாதாரண எண் அல்ல. இரநூத்தி நாற்பது தொகுதிகளோ என்னமோ, முப்பத்தாறு லட்சம் பேர்னா என்ன அர்த்தம், என்ன ஆச்சு? ஆகவே தான் இதை பேசுனா கேட்கலை, இதுக்கு ஆதாரங்கள் கொடுத்தா கேட்கலை. அதனால தான் மக்கள் மத்தியில் இது நோக்கம் ரெண்டு. ஒன்று, பிழையில்லாத வாக்காளர் பட்டியலை தயாரிக்க வேண்டும், அதான் முதல் நோக்கம். ரெண்டாவது நோக்கம், மக்கள் மத்தியில் விழிப்பை ஏற்படுத்தணும். இப்போ தமிழ்நாட்டில், கேரளாவில் இதை போன்ற ரிவிஷன் நடக்கவே முடியாது. அறுபத்தஞ்சு லட்சம் பேரெல்லாம் நீக்கவே முடியாது.
ஏன்
ஏன்னா இரண்டு அணிகள் வலிமையாக இருக்கின்றன. இப்போ கிராமங்கள்ல எல்லாம் ஒரு வேற்றாள் ஊருக்குள்ளே வந்தாலே பத்து நிமிஷத்தில் பரவீரம்.
உள்ள வந்த?
நீ யார், நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கன்னு கேட்பாங்களா இல்லையா?
ஆமாம்,
ஒருத்தர் காணாமல் போயிட்டா, அந்த அந்த வீட்டில் இருந்தாரே முருகேசன், அவர் ஏன் காணாமல் போயிட்டாரு, எங்கே போயிருக்காருன்னு கேட்பாங்களா இல்லையா?
கேட்பாங்க.
இதெல்லாம் கிராமத்தில் நடக்கவே நடக்காது. ஊரக பகுதியில் நடக்கவே நடக்காது. பீகாரில் நடக்குது. முப்பத்தாறு லட்சம் பேரை நீக்கி விட்டோம். விசாரணை இல்லாமல், ஆய்வு இல்லாமல், ஒரு நோட்டீஸ் இல்லாமல்.
நீக்கி விட்டோம்னா அந்த மக்கள் ஏழ்மை, அறியாமை, வறுமையின் காரணமாக சிதறி கிடக்கிறாங்க. அவங்க மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த யாத்திரை.
பேரணி. ராகுல் காந்தி அவர்கள் முன்வை ஆதாரபூர்வமாக முன்வைத்த குற்றச்சாட்டுகள் அதிர்ச்சி அளிக்கக்கூடியவை இது. ஆனால் இதுக்கு எந்த விதமான ஒரு முறையான பதிலையும் தேர்தல் ஆணையம் சொல்லலையே.
ஏன்னா கூட்டுக்களவாணி இல்லை, எங்கள் ஊரில் கூட்டுக்களவாணின்னு சொல்லுவாங்க. கொலாபரேட் பண்ணுறாங்க, கொல்யூடு பண்ணுறாங்க. தேர்தல் கமிஷனும் அரசும் ரகசியமாக இதை பற்றி கேள்வி கேட்டால் அரசு பதில் சொல்வது கிடையாது, சட்ட அமைச்சர் பதில் சொல்வது கிடையாது, உள்துறை அமைச்சர் பதில் சொல்வது கிடையாது. தேர்தல் கமிஷனும் அந்த ஆணவ பேட்டியை பார்த்தீங்கல்ல, அவர் தேர்தல் கமிஷனும் பதில் சொல்ல மாட்டார்.
நீங்கள் ஒரு உள்துறை அமைச்சராக நிதித்துறை எல்லாமே நாட்டின் மிக முக்கிய பொறுப்புகளை நீங்கள் வகிச்சிருக்கீங்க. ஆனால் இன்று அரசு துறைகள் மாற்றம் அடைஞ்சிருக்கு. அதனால தான் நாம் மிகப்பெரிய நெருக்கடிகளை வெவ்வேறு இடத்துல வந்து சந்திக்கிறோம். இந்த அரசு துறைகள் எப்படி பாஜகவால் மாற்றம் அடைஞ்சிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மாற்றம் அடைஞ்சிருக்குன்னா அதுக்கு காரணம் சுதந்திர அமைப்புகளை சுதந்திரமாக செயல்பட விடுவது கிடையாது.
ம்
இப்போ தேர்தல் கமிஷனில் டி என் சேஷன் இருந்தார் தலைமை தேர்தல் கமிஷனராக.
ம் ஆணையம்
அவர் காலத்தில் அனைத்து அரசியல் கட்சிகளும் அவருடைய உத்தரவுகளுக்கு கீழ்ப்படிந்தார்கள். அவர் மேலே எந்த குற்றச்சாட்டும் வைக்கலையே. நேர்மையாக தேர்தல் நடத்துவதற்கு பல முயற்சிகளை மேற்கொண்டார். அதற்கு பிறகு மொஹிந்தர் சிங் கில், ஜே எம் லிங்டோ, நம் ஊரை சார்ந்த கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எல்லாம் அவங்க காலத்தில் இந்த மாதிரி குற்றச்சாட்டு வரவில்லையே. இப்போ குற்றச்சாட்டு வருவதுன்னா பொறுக்கி எடுத்த தேர்தல் கமிஷனர்களை போடுகிறார்கள், போட்டிருக்காங்க. அதில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது, பிரதம மந்திரி இருக்கட்டும், எதிர்க்கட்சி தலைவர் இருக்கட்டும், மூணாவதாக உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அல்லது அவர் நியமிக்கிற நீதிபதி இருக்கணும்னு. அப்படின்னா ஒரு பேலன்ஸ் வந்திருக்கும்.
வரும்
இப்போ பிரதம மந்திரி, உள்துறை மந்திரி, பிரதம மந்திரி அல்லது சட்ட மந்திரி, எதிர்கட்சி தலைவர். எதிர்கட்சி தலைவரை எதுக்கு அழைக்கிறாங்க? காப்பி சாப்பிட்றதுக்கா? ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் பெரும்பான்மை இருக்கும்போது அவங்க வைக்கிற பேரை அவங்க அங்கீகரிக்கிறாங்க, ஏற்றுக்கொள்கிறார்கள், அது நியமிக்கிறாங்க. அதனால் தேர்தல் கமிஷனுடைய சுதந்திரத்தில் அரசு தலையிடுகிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பே சொல்லுது, தலை தலையிடுகிறதுன்னு சொல்லலை, தலையிடுமோ என்ற அச்சம் வந்திருக்கிறது. ஆகவே மூணாவது உறுப்பினராக உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியை போடுங்கன்னு சொன்னாங்க. அது அவங்க
ஏற்றுக்க
நிரா நிராகரிச்சிட்டாங்க. ஏன் ஏன் நிராகரிக்கீங்க? நேர்மையான தேர்தல் நடக்கணும்னு விரும்புனீங்கன்னா நல்லா நீதிபதி வரட்டும், நாங்கள் பேர்களை வைக்கிறோம், மூணு பேரும் பேசுவோம்னு சொல்லியிருக்கணும்ல. இதுலேருந்தான் என்ன என்ன புற புலப்படுது? தேர்தல் கமிஷன் சுதந்திரமாக செயல்படவில்லை என்பது எங்கள் குற்றச்சாட்டு. அதை குற்றச்சாட்டை மறுத்தா மட்டும் போதாது, நாங்கள் சுதந்திரமாக செயல்படுகிறோம் என்று நடவடிக்கையில் காட்டணும். நடவடிக்கையில் காட்டினா சரி, நாங்கள் வைத்த குற்றச்சாட்டு தவறு, நேர் தேர்தல் கமிஷன் நேர்மையாக நடந்துக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் அவருடைய பேட்டியை பார்த்தா, அவர் அந்த தலைமை தேர்தல் அதிகாரியுடைய பேட்டியை பார்த்தா அது என்ன, அரசியல்வாதியை விட மோசமாக ஒரு ஆணவ பேட்டி.
ம் கேலியும் கிண்டலுமா பேசினார்.
ரெண்டாவது, பல கேந்திரமான இடங்களில் நடுநிலையான அதிகாரிகளை நியமிக்கலை. அந்த பாரதிய ஜனதா கட்சியை சார்புடைய அதிகாரிகள் அல்லது வலதுசாரி எண்ணம் உள்ள அதிகாரிகளை நியமிக்கிறாங்க. நீங்கள் வலதுசாரியும் வேண்டாம், இடதுசாரியும் வேண்டாம். ஒரு அதிகாரினா, அரசு அதிகாரினா அவர் நடுநிலையால் இருக்கணும். அவருக்கு சொந்த கருத்துக்கள் இருக்கலாம். இப்போ உங்களுக்கு சொந்த கருத்துக்கள் இருக்குது, எனக்கு சொந்த கருத்துக்கள் இருக்குது. ஆனால் அரசு அதிகாரின்னு போயிட்டா சொந்த கருத்துக்களையா புகுத்த முடியும்? நடுநிலையாக இருக்கணும். யார் வந்தாலும் யார் புகார் கொடுத்தாலும் விசாரிக்கணும்ல.
இப்போ இந்த ராகுல் காந்தி குற்றச்சாட்டு ஆதாரபூர்வமாக நிறைய சொன்னால் கூட தேர்தல் கமிஷன் அவர் மேலே ஒரு நடவடிக்கை எடுப்பது போன்று சொல்லலை, மாறாக அவரை வந்து நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி. அது ஏன்?
என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்?
ம்
அவர்களுடைய இயலாமையை அவங்களுக்கு தெரியும், சும்மா மிரட்டுறாங்க.
ம் அது
தேர்தல் கமிஷன் என்பது நான் சொன்னேன் பல இடத்துல, தேர்தல் கமிஷன் என்பது கோர்ட் அல்ல, நீதிமன்றம் அல்ல. பிரமாண பத்திரமெல்லாம் தாக்கல் செய்ய கோர்ட்டு தான் சொல்ல முடியும், கோர்ட்டு தான் சொல்ல முடியும். நம்ம பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் ஒரு கருத்து சொல்கிறீங்க, அதை பிரமாண பத்திரமாக தாகணும்னு சொல்ல சொல்ல முடியுமா? அபத்தம். அவர்கள் ஆதாரங்களோடு ராகுல் காந்தி அவர்கள் விவரங்களை கொண்டு கொண்டிருக்காரு. மகாதேவபுரா மூணு தொகுதியில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் முன்னணியில் இருக்கிறார். மூணு தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளர் முன்னணியில் இருக்கிறார். இந்த ஆறு தொகுதிகளை மட்டும் அவருடைய முன்னணி இவருடைய முன்னணி அதை கூட்டி கழித்து பார்த்தா எண்பத்தெட்டாயிரம் வாக்குகள் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் முன் முன்னணியில் இருக்கிறார். மகாதேவபுரா ஒரு சட்டமன்ற தொகுதியில் மட்டும் லட்சத்தி இருபதனாயிரம் வாக்கு வாக்குகள் பாரதிய ஜனதா கட்சி முன்னணியில் இருந்து இவரை முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகளில் தோக்கடிக்கிறாங்க.
அந்த மகாதேவபுரால வாக்காளர் பட்டியலை எடுத்து பார்த்தா, அதைத்தான் ராகுல் காந்தி அவர்கள் பேட்டியில் சொன்னார். பல இடங்களில் ஒரு வீட்டு நம்பர் பூஜ்ஜியம். வீட்டு நம்பர் எப்படி பூஜ்ஜியமாக இருக்க முடியும்? வீட்டு நம்பர் இல்லை அப்படின்னா வேற. வீட்டு நம்பர் பூஜ்ஜியம்னு நகராட்சியோ மாநகராட்சியோ பூஜ்ஜியம்னா வைப்பாங்க. பல வாக்காளர்களுக்கு இல்லை எண் பூஜ்ஜியம். ரெண்டாவது, உங்களுக்கு ஒரு பேர் இருக்குது, உங்கள் பேரை வாக்காளர் பட்டியலில் இந்த டைப் அடித்தா தப்பாக வருது கம்ப்யூட்டரில், X A R D Y அப்படின்னு வந்துச்சுன்னா அதை ஏற்றுக்குவீங்களா? அந்த மாதிரி வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்குது, X A R D Y W O R A அப்படின்னு சம்மந்தம் இல்லாமல் ஒரு பேரே கிடையாது அதெல்லாம். அது ரெண்டாவது. மூணாவது, ஒரு வீட்டு எண்ணில் ஒரு அறை ரெண்டு அறை இருக்கும், தொண்ணூறு பேர் அதில் பதிவாகியிருக்காங்க. இந்த பீர் ஸ்ட்ரீட்டுன்னு என்ன பீர்னு தெரியல, பியரா பீரா தெரியல, பீர் ஸ்ட்ரீட்டில் ஒரு இடத்துல அது ஒரு ஒரு கோடவுன் மாதிரி, ஒரு சின்ன கோடவுன் மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் நூற்றுக்கணக்கான பேர் பதிவாகியிருக்காங்க. எப்படி பதிவாக முடியும்? அனாதை இல்லத்துக்கு கூட ஒரு நம்பர் இருக்குது, அதில் பதிவு பதிவேடு இருக்குது, யார் யார் இங்கே குடியிருக்காங்கன்னு. முதியோர் இல்லத்துக்கு கூட ஒரு பதிவேடு இருக்குது, ஒரு நம்பர் இருக்குது. நூற்றி இருபது பேர் அங்கே போய் விசாரித்தா அந்த மாதிரி நூற்றி இருபது பேர் கிடையாது, இருந்திருக்கலாம், நாலு நாள் இருந்திருக்கலாம், போயிருக்கலாம். நூற்றி இருபது பேர் ஓட்டு போடுவாங்களா? ஓட்டு போடுறதா தானே வாக்காளர் பட்டியலில் இருக்குது. யாராவது வந்து ஓட்டு போட்டால்? இதெல்லாம் ஆதாரங்களோடு தந்தா அதை பற்றி விசாரிக்காமல் நீ அஃபிடவிட் தரணும், பிரமாண பத்திரம் தரணும். இவர் கோர்ட்டா, இவர் நீதிபதியா? இவர் ஒரு அதிகாரி, மறந்துடாதீங்க. தேர்தல் கமிஷனர் என்பது ஒரு அதிகாரி, நியமிக்கப்பட்ட அதிகாரி. அவர் மக்களுக்கு பதில் சொல்லணும், தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு பதில் சொல்லணும். பதில் சொல்றதே கிடையாது. நீ அஃபிடவிட் தான், இல்லை மன்னிப்பு கேளு. இதெல்லாம் இல்லாத ஊருக்கு போகாத வழி. தன்னுடைய பொறுப்பை தட்டி கழிக்கிறது தேர்தல் கமிஷன்.
பீகாரில் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய குற்றச்சாட்டில் மிக முக்கியமானது ஊடகங்கள் தொடர்பானது. இன்னைக்கு நெறியாளர்களாக இருப்பவர்களில் ஓபிசி தலித் யாருமே இல்லை. குறிப்பாக அவங்க நாடு எதிர்கொள்ளக்கூடிய இது போன்ற நெருக்கடிகளை பேசுகிறதே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை கடுமையாகவே சொல்லியிருக்காரு.
ஆங்கில தொலை தொலைக்காட்சிகளை தான் பார்க்குறேன்.
அபூர்வமாக தான் பார்க்குறேன்.
இப்போ என்ன தொலைக்காட்சி பார்க்குறீங்க?
இப்போ ஆங்கில தொலைக்காட்சிகளையும் பார்க்குறத நிறுத்திட்டேன். ஏன்னா ஒன்று ரெண்டு கொஞ்சம் சுதந்திரமாக இருந்துச்சு. அதுவும் அந்த தலைமை ஆசிரியரெல்லாம் நீக்கிட்டாங்க.
என்டிடிவி,
ஜூன் ஜூலையில் நீக்கிட்டாங்க. நீக்கிட்டு அவங்களுக்கு ஆதரவான தொழில் இப்போ எல்லாமே எல்லாமே ஒரே குரலில் தான் ஒலிக்கிறாங்க. அதனால் ஊடகங்களை நம்பி பயன் கிடையாது. இப்போ பர்கா தத்தை நீக்கிட்டாங்க. அந்த இந்தி ஒரு இல்லை இந்தியில் ஒருத்தர் இருந்தார்.
சர்தேசாய்,
அவர் ரொம்ப பிரபல்யமான ஆஜ் தக்கலையோ இங்கே இருந்தார். அவரை பதவிக்கு வந்த உடனே அவரை முதலாளிகள்கிட்ட சொல்லி நீக்கிட்டாங்க. ராஜ்தீப் சர்தேசாய் இப்போ கான்ட்ராக்டில் இருக்கார்.
சர்தேசாய் இருக்கு,
அவர் நிரந்தர ஊழியர் அல்ல. அப்புறம் ரெண்டு மூணு பேர் உங்களுக்கு தெரியாது,
ஜெயின் சீனிவாசன் மாதிரியான
ஸ்ரீனிவாசன் ஜெயின், நிக்குஞ்ச் தயால், அவங்களெல்லாம் நீக்கிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் யாருமே வேலை கொடுக்கப்படாதுங்கிற நிலையை ஏற்படுத்தியிருக்காங்க. இவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிற நிருபர்களை வைத்து, ஆசிரியர்களை வைத்து இப்போ தொலைக்காட்சி என்பது சுதந்திரமான தொலைக்காட்சி அல்ல. அது ஒரு பெரும் நிறுவனத்தினுடைய ஒரு பிஸ்னஸ், அவ்வளோதான். அவர்களுக்கு பல பிஸ்னஸ் இருக்குது. அதில் தொலைக்காட்சி என்பது ஒரு பிஸ்னஸ்ஸு. அரசு விளம்பரங்களை கொடுக்குது, அவங்க சொந்த விளம்பரங்களை போடுறாங்க. தொலைக்காட்சின்னு வந்தால் விளம்பரப்படுத்தாமல் ஒரு நிறுவனம் இருக்க முடியாது. இதுதான் தொலைக்காட்சின்னா அதில் தானே விளம்பரப்படுத்தணும். இதுதான் பேப்பர்னா, இப்போ நீங்கள் ஒரு தினசரி நடத்துகிறீங்க, இது ஒன்று தான் தினசரினா உங்க நான் விரும்பாலும் விரும்பாவிட்டாலும் உங்களுக்கு தானே நான் விளம்பரம் தரணும்.
அதுக்கு
அதனால் வருமானம் வருது, வருமானம் வருது, நஷ்டமோ லாபமோ அவங்க ஏற்றுக்கொள்கிறாங்க. அவங்க பெரிய நிறுவனங்கள், யாருன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா தொலைக்காட்சிகளும் பெரிய நிறுவனங்களுடைய பிஸ்னஸ் தான்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பீகார் சென்று ராகுல் காந்தியின் பேரணிக்கு தன்னோட ஆதரவை தெரிவித்தார். இதோட முக்கியத்துவம் என்ன?
அதை நான் வரவேற்கிறேன். அவரை நேற்று முன்தினம் பாராட்டி இருக்கிறேன். இந்த ஒரு கல்யாணத்தில் பார்க்கும்போது பாராட்டினேன். காரணம், தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு மாநில கட்சி, அவர் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அக்கறை, தமிழ்நாடு மட்டும்தான் பேசுவார். அந்த பிம்பத்தை உடைக்கணும். சுதந்திர போராட்ட காலத்தில் தமிழ்நாட்டுக்கு காந்தி வந்தார், நேரு வந்தார், பட்டேல் வந்தார், ராஜேந்திர பிரசாத் வந்தார். அவர்களையெல்லாம் அந்நியர்களாக நம்ம நினைக்கல. நீங்கள் ஏன் குஜராத்லேருந்து வர்றீங்க, நீங்கள் ஏன் உத்தரப்பிரதேஷ்லேருந்து வர்றீங்கன்னு நினைக்கலையே.
தமிழ்நாடு முதலமைச்சர் பீகார் பிரச்சனையில் அக்கறை காட்டுவது, ஜம்மு காஷ்மீர் பிரச்சனையில் அக்கறை காட்டுவது, மேற்கு வங்க பிரச்சனையில் அக்கறை காட்டுவதை நான் வரவேற்கிறேன். அப்படித்தான் ஒரு கட்சியினுடைய தலைவர் இருக்கணும். எனக்கு தமிழ்நாட்டு எல்லையை விட்டு நான் பேச மாட்டேன், போக மாட்டேன்னு இருக்கக்கூடாது. நாட்டில் எந்த பிரச்சனை வந்தாலும் அதற்கு கருத்து சொல்ல வேண்டி இருந்தால் கருத்து சொல்லணும். அப்படித்தான் முன்னாடி தலைவர்கள் இருந்தாங்க. இப்பெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியின் முதலமைச்சர்கள் அவங்களெல்லாம் பெட்டி பாம்பாக அடங்கிட்டாங்க. அந்த எல்லையை விட்டே வெளியில் போக முடியாது, எல்லையை விட்டு பேச முடியாது. நான் தமிழ்நாடு முதலமைச்சர் பீகார் பிரச்சனையில் போனது, யாத்திரையிலே கலந்து கொண்டது, பேசியதையெல்லாம் நான் வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். அதை போல் தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனைனா மற்ற மாநில முதல்வர்கள் அதில் கருத்து சொல்லணும். ஏன்னா இவங்கெல்லாம் தேசிய தலைவர்கள். ஒரு மாநில கட்சியினுடைய தலைவராக இருக்கலாம், ஆனால் தேசம் முழுவதும் பார்க்கப்படுகிற பேசப்படுகிற தலைவர்கள்.
இப்போ தமிழ்நாட்டிலையும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை வரக்கூடிய முன்னெச்சரிக்கை உணர்வும் அதில் இருக்கு இல்லையா?
வரலாம், ஆனால் வர முடியாதுங்க.
வர முடியும்.
ஏன்னா நான் காரணம் சொன்னல, கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலையும் இது நடக்கவே நடக்காது. ஏன்னா ரெண்டு வலிமையான அணிகள் இருக்கின்றன. படிப்பறிவு உயர்ந்த நிலையில் இருக்குது. எல்லாரும் ஏறத்தாழ படிச்சுட்டாங்க. ரொம்ப மூத்தவர்கள், முதுமையானவர்கள் படிக்காமல் இருந்திருக்கலாம். பத்திரிகைகள் இருக்கின்றன, தொலைக்காட்சிகள் இருக்கின்றன. அவர்கள்லாம் ஒரு அரசியல் சார்பு இருந்தாலும் போட்டியில் போட்டியில் சுதந்திரமாக இருக்கணும். பீகார் போன்று நடக்க முடியாது. நான் காரணம் சொன்னல, ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் இந்த அணிக்கும் அந்த அணிக்கும் ஐம்பது உறுப்பினர்களாக இருப்பாங்க ஒவ்வொரு அணிக்கும். அந்த அணியில் இருக்கிற ஐம்பது பேரும் இந்த ஐம்பது பேரும் நிற்கும்போது அவங்கள மீறி ஒருத்தரை நுழைக்க முடியாது, அவங்கள மீறி ஒருத்தரை நீக்க முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில் பீகாரில் இல்லை இன்னைக்கு.
அங்கே பூத் கமிட்டியே ரொம்ப வீக்காக இருக்கும் அப்படின்னு.
இல்லையே. இப்போ யோகேந்திர யாதவ்னு ஒரு ஆய்வாளர், அவர் ரெண்டு சர்வே எடுத்து இந்தியன் எக்ஸ்பிரஸில் எழுதியிருக்கிறார்.
ஆமாம்,
முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது சதவீத பீகார் மக்களுக்கு இந்த மாதிரி தேர்தல் கமிஷன் எஸ்ஐஆர் என்ற ஒரு திருத்தத்தை செய்வதே செய் செய்கிற செய்தியே தெரியாது. செய்தியே தெரியாட்டி அவங்க என்ன விழிப்பு இருக்க முடியும்? தமிழ்நாட்டில் இதை போன்று தொடங்கினா உடனே தெரிஞ்சிடும் மறுநாளே. இப்போ பெங்காலில், மேற்கு வங்காளத்தில் செய்ய போகிறதாக தேர்தல் கமிஷன் சொல்லியிருக்கு.
செய்கிறாங்களா இல்லையா எனக்கு தெரியல. ஆனால் அங்கே கடுமையான தொண்டர் பலம் இருப்பதால் இதை போன்ற முப் அறுபத்தஞ்சு பேரை நீக்கினதாக, அந்த பெயர்களை நீக்கினதாக கற்பனையே செய்து பார்க்க முடியாது.
இப்போ இந்த ராஷ்டிரிய ஜனதா தளம் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்துள்ளது. இந்த பீகார் மாநிலத்தில் வாக்காளர்கள் சேர்ப்புக்கு அந்த நாள் கெடுவை வந்து நீடிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மனு மீது உச்சநீதிமன்றம் என்ன விதமான உத்தரவை பிறப்பிக்கும்?
தெரியாது. உச்சநீதிமன்றம் கடந்த விசாரணையில் ஏன் அரசியல் கட்சிகள் ஆட்சேபிக்க முடியாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரசியல் கட்சிகள் எப்படி ஆட்சேபிப்பாங்க? பட்டியலையே வெளியிடலையே. உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகுதான் அறுபத்தஞ்சு அறுபத்தாறு லட்சம் பேர் யாருங்கிறத வெளியிட்டாங்க. வெப்சைட்டில் வெளியிட்டாங்க, வலை வலைதளத்தில், அப்புறம் பஞ்சாயத்தில் வெளியிட்டாங்க, அப்புறம் இந்த டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர் மாவட்ட தேர்தல் அதிகாரி இதை வெளியிட்டாங்க, மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் வெளியிட்டாங்க. அதற்கு பிறகுதானே இவங்களுக்கு தெரியும் யாருக்காக ஆட்சேபனை செய்கிறது, யார் பேர் இல்லாமல் ஆட்சேபனை செய்ய செய்ய முடியும். அதனால் சொல்கிறாங்க, நீங்கள் இத்தனை இந்த இத்தனாம் தேதி உத்தரவு போட்ட பிறகு தான் அறுபத்தாறு லட்சம் பேர் நீக்கிறதாக சொல்கிற பட்டியலையே வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்கப்புறம் எனக்கு குறைந்த காலம்தான் இருக்குது. பீகார் பெரிய மாநிலம், அதனால் நாங்கள் ஒவ்வொரு பூத்துலேயும் போத்து ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் போய் அதை பேரை விசாரித்து ஆட்சேபனை செய்வதற்கு காலக்கெடு போதாது, காலம் கூட்டம்னு சொல்லியிருக்காங்க. அது விசாரணைக்கு வருகிறது. காலக்கெடு நீட்டிப்பாங்கன்னு தான் நான் நம்புகிறேன். ஏன்னா இதில் தேர்தல் கமிஷன் இந்த முயற்சியை தொடங்கின நாள்லேருந்து கணக்கிடப்படாது. தேர்தல் அந்த வாக்காளர் பட்டியலை வெளியிட்ட நாள்ல இருந்தால், நீக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலை வெளியிட்ட நாள்ல இருந்தால் அதை கணக்கிடணும்.
இந்த ஆண்டு பீகார் தேர்தல், அடுத்த ஆண்டு தமிழ்நாடு உட்பட சில மாநிலங்களில் தேர்தல், நாலு மாநிலங்கள்.
நாலு மாநிலங்கள்
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல்கள். இதோட முடிவுகள் எப்படி இருக்கும்னு கணிக்கிறீங்க?
அது எப்படி இப்போ சொல்ல முடியும்? ஏன்னா தேர்தலுங்கிறது அந்த அந்த தேர்தலுக்கு முன்னாடி இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து. தேர்தலுக்கு முன்னாடி மோடி அரசு ஒரு சூழ்நிலையை உருவாக்கலாம், அதைத்தான் செஞ்சிருக்காங்க. முன்னாடி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி ஒரு போலியான சூழ்நிலையை உருவாக்கலாம். என்ன செய்வார்கள்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் இன்று தேர்தல் நடந்தால், தமிழ்நாட்டில் இன்று தேர்தல் நடந்தால் திராவிட முன்னேற்றக் கழக அணி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நேற்று கூட சி ஓட்டருங்கிற ஒரு சர்வே, அது நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்து சட்டமன்ற தேர்தல்லையும் அதே பிரதிபலிப்பு தான், அதே ஏறத்தாழ அதே பிரதிபலிப்பு தான் வரும்.
கருத்து கணிப்பு.
ஆனால் தேர்தலுக்கு இன்னும் ஒம்பது மாதம் இருக்குது. ஒம்பது மாதத்தில் எது வேணாலும் நடக்கலாம்.
நாடு அப்படி ஒரு நிலைமையில தான் இருக்குது.
ஆமாம், ஏன்னா நீங்கள் எங்களுடைய அணி வலிமையான அணின்னு நான் சொல்லும்போது மாற்று அணியை நான் குறைத்து மதிப்பிடவில்லை. திருக்குறள் ஒன்று இருக்குல்ல, தன்வலி மாற்றான் வலி துணை வலி எல்லாத்தையும் பார்க்கணும். மாற்று அணிக்கு பணபலம் இருக்குது, அதிகார பலம் இருக்குது, அதிமுகவுக்கு தொண்டர் பலமும் இருக்குது. அதனால் அதை குறைத்து மதிப்பிடப்படாது. எனக்கு தெரிந்தவரை திராவிட முன்னேற்ற கழக தலைமை அதை குறைத்து மதிப்பிடவில்லை. அது பலமான அணின்னு தான் நினச்சி தேர்தலுக்கு போகணும். இந்த டென்னிஸ் விளையாடும் போது, கிரிக்கெட் விளையாடும் போது எதிரணியெல்லாம் மோசம்னு போனீங்கன்னா அது தப்பு. எதிரணி பலமோ பலம் இல்லையோ அது வலிமையான அணின்னு தான் தேர்தலுக்கு போகணும். அப்போ தான் நம்ம உஷாராக நம்முடைய தொண்டர்களை ஊக்கப்படுத்தி அவங்கள விழிப்போடு இருக்க செய்து அவர்களை தேர்தல் பணியில் ஈடுபடுத்த முடியும். அந்த அந்த காரியத்தை பல தொகுதிகளில் நட நடந்துக்கிட்டு இருக்கு.
வெவ்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப ஆழமான பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.